வணக்கம் நண்பர்களே. நல்லது செய்தால் சொர்க்கம், கெட்டது செய்தால் நரகம் என்பது மனிதர்களின் நம்பிக்கை. சொர்க்கம் எப்படி இருக்கும் என்பது குறித்து ஒவ்வொருவருக்கும் ஒரு கற்பனை உண்டு. நரகம் எப்படி இருக்கும்? நரகம் உண்மையில் எப்படி இருக்கும் என்பதை விஞ்ஞானிகளால் இதுவரை விவரிக்க முடியாத நிலை இருந்தது. ஒருவேளை அது குறித்து சொல்ல நரகத்திலிருந்து யாரும் திரும்பி வர முடியாதால் கூட இருக்கலாம். நரகம் என்பது மிகவும் மோசமான, நெருப்பால் சூழப்பட்ட, மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒரு இடமாகத்தான் கற்பனை செய்யப்பட்டுள்ளது. தற்போது ஒரு பெரிய வானியல் ஆய்வின் மூலமாக பிரபஞ்சத்தின் நரகம் எப்படி இருக்கும் என்பதை விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்க முடிந்திருக்கிறது. ஆம் நண்பர்களே, கற்பனைக்கு எட்டாத மிக பிரம்மாண்டமான ஒரு கருந்துளையைத்தான் விஞ்ஞானிகள் நரகத்துடன் ஒப்பிடுகிறார்கள். கருந்துளைகள் பிரபஞ்சத்தில் மிகவும் மர்மமான பொருட்களில் சில. அவை மிகவும் அடர்த்தியானவை. அவற்றின் ஈர்ப்பு விசையில் இருந்து ஒளி கூட தப்ப முடியாது. நட்சத்திரங்கள் தன்னுள் எரிபொருள் இருக்கும் வரை அணுக்கரு இணைவு செயல்முறையின் காரணமாக வெப்பத்தையும் ஒளியையும் தொடர்ந்து கொடுத்து எரிபொருள் முடிந்த பிறகு தன்னுடைய மொத்த தொகுதியையும் சுருக்கி அடர்த்தி அதிகரித்து கருந்துளையாக மாறுகிறது. கருந்துளைகள் அருகில் செல்லும் எந்த ஒன்றையும் அது இழுத்து கொள்ளும், ஒளியை கூட. இதற்கு காரணம் அபரிதமான ஈர்ப்பு விசை. நம் சூரியன் கூட பல கோடி ஆண்டுகளுக்கு பிறகு கருந்துளையாக மாறலாம். தற்போது விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ள இந்த கருந்துளைக்கு J zero ஐந்து இருபத்தி ஒன்பது நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ஒன்று என பெயரிடப்பட்டுள்ளது. நமது சூரியனை விட ஐயாயிரம் கோடி மடங்கு அதிக பிரகாசமான ஒளியை இந்த கருந்துளை வெளியிடுகிறது. இந்த கருந்துளை ஒவ்வொரு நாளும் ஒரு சூரியனை விழுங்கினால் மட்டுமே இவ்வளவு வியக்கத்தக்க அளவு ஆற்றலை வெளியிட முடியும். நமது சூரியனின் நிறையை விட ஆயிரத்தி ஐநூறு முதல் இருநூறு கோடி மடங்கு அதிகமாக இருப்பதாக தரவுகள் கூறுகின்றன. இந்த கருந்துளையை பார்த்து நாம் பயப்பட தேவையில்லை. இந்த பிரம்மாண்டமான கருந்துளையின் ஒளி பூமியை வந்தடைய ஆயிரத்தி இருநூறு கோடி ஒளியாண்டுகளுக்கும் மேல் ஆகிவிட்டது. இந்த கருந்துளையை நோக்கி ஒளியின் வேகமான நொடிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மைல் வேகத்தில் போனாலும் கூட ஆயிரத்தி அறுநூறு கோடி ஆண்டுகளாகும். அதே போல இந்த கருந்துளையின் வளர்ச்சி நீண்ட காலத்திற்கு முன்பே நின்றுவிட்டது என்பது ஆறுதலான செய்தி. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.